அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரத்தோட ராசி பலன் வந்து ஷார்ட்ஸில் ஒவ்வொரு ராசிக்கும் தனியாகவும் போட்டிருக்கு, பெரிய வீடியோவும் தனியாகவே போட்டிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ராசியோட வாழ்க்கை நாள் தரம் இன்னைக்கு எப்படி போயிட்டுருக்கு, அவங்களோட வாழ்க்கையில் சந்திக்கிற போராட்டங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு அதுக்குண்டான வீடியோஸ் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ராசிக்கு மட்டும்தான் வீடியோ ரெடி பண்ணுறதா ஐடியா இருக்குது. ஏன்னா எல்லா ராசிக்கும் போடுறதுனால அது எங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இல்லை, வேஸ்ட்டாக தான் எங்களோட டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போது இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி இரவு பத்து ஒம் ஒன்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் மாலை ஐந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. ஆனால் மாலைக்கு மேலே மரண யோகமாக இருக்குது. அதாவது விசாக நட்சத்திரம் ஆரம்பித்த அப்புறம் இன்றைக்கி வந்து சங்கடஹர சதுர்த்தி விரதம், விநாயகரும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி முருக வழிபாடும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்னைக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. நாளை கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை மாலை மூணு இருபத்தெட்டு முதல் நாலு ஐம்பத்தெட்டு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது இருபத்தைந்து முதல் பத்து ஐம்பத்தாறு வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தாறு முதல் ஒன்று ஐம்பத்தேழு வரை இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது, புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணும் கல்யாணம், பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்ய, புது வீடு புக, திருமணம், பூமி பூஜை செய்கிறது, மருந்துண்ண, ஊடகம் ஆரம்பிக்கிறது போன்ற சுபகாரியங்களும் ஒன்பது நவகிரகங்களுக்கு உண்டான வழிபாடும் செய்கிறது நல்லது. சதுர்த்தி திதியில் பார்த்தீங்கன்னா கொலை செய்தல், மந்திரத்தால் கட்டுதல், நச்சு ஆயுதம், தீ தொடர்பான வேலைகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதியாக இல்லை. இன்னைக்கு வந்து தேய்பிரங்கிறனால அதை தவிர்க்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு ஊக்கம், மிதுன ராசிக்கு தானம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு வெகுமதி, கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு விருப்பம், விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுசு ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு நிம்மதி, மீன ராசிக்கு இழப்பு.
இப்போது ராசி பலன் முழுசாக போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி அதிகமாக பார்க்குதுன்னு பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எண்ணம் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை எடுத்து கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முடிவுகள் வந்து நல்ல ஒரு பயனுள்ள முடிவுகளாக இருக்கும். எடுக்கிறது நல்லது. பசங்களோட இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வேலை தேடுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு உங்களோட போக்கில் வேலை நல்ல ஒரு உறுதியும் த தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக போகுது. எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இன்றைக்கி அமைய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சிறந்த உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பல பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு வரதோ இல்லைனா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு மனசுக்கு உண்டான புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்திக்க உகந்த ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற திடமான மனநிலையும் ஆர உறுதியான நேர்மையான மனநிலையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். சிறப்பாக சுறுசுறுப்போட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த குறைபாடும் இல்லாமல் இந்த நாளை சாதகமாக்கிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து பசங்களால் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் ஒரு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்குள்ள குடும்பத்தில் நண்பர்கள் கூட இருந்த மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை சுற்றி இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்குது. உறவினர்களுக்குள்ள ஒற்றுமை கூடுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை வந்து சுறுசுறுப்பாக கொண்டு போகிறதுக்கு உண்ட உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தொழிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக இருந்த மந்த நிலை விலகி லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப காரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இனிமையான தருணங்களை ஜாலியாக குடும்பத்தோடவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
சினிமா இல்லைன்னா க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் தாண்டி வருவீங்க. அதில் உங்களோட சாதிப்பு திறமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பெருமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்கிற காரியங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் சாதகமான பலனை பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாகவே நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய வாய்ப்பு வேலைகளில் சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலும் ஜாலியான பொழுதுபோக்குக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. துணையோட இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவு கட்டுப்படுத்துறீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. குழப்பம் இல்லாத நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்குது உற்சாகமான போக்கு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறப்பாக வந்து ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு இனிமையாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்க நெருக்கடிகள் குடும்பத்தில் இருக்குது. ஏன்னா பொறுப்புகள் நிறைஞ்சு இருக்கிற நாளாக தான் இருக்கும். தேவையில்லாத பண விஷயத்தினால வீண் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா த தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பதட்டத்தையும் உங்களோட அவசரத்தையும் குறைச்சி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். உங்களுக்கு உறவினர்கள் கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் மனசாபங்கள் ஏற்பட்டு மன உளைச்சலை உண்டாக்குற மாதிரி இருக்குது. பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. தொழிலில் புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பெரிய பாசிட்டிவாக எடுக்காமல் எதிர்பார்க்காம நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பொறுமையாக உங்கள் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. பதட்டப்பட்டு கோவப்படாமல் நாளை வந்து உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுல மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் தேவை. இல்லைன்னா தேவையில்லாத சச்சரவுகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. க கையில் வர பணம் வந்து வீட்டு குடும்ப தேவைக்கு பத்தாமல் போகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் நிறைய இருக்குது. வேலை டென்ஷன் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசில் தேவையில்லாத குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால மனசில் அமைதி இழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரார்த்தனை செய்கிறது, இசை கேட்கறது, முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. நண்பர்கள் கூட பேசி பழகி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அவங்களோட உதவியால் கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களோட விரோதத்துக்கு இன்னைக்கு ஆளாக நேரிடும். கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வியாபார விஷயமா மேற்கொள்ள பயணங்கள் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. பண இழப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கூட தேவையில்லாத வேலை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலையும் பாதிப்பு இல்லாமல் பொறுமையாக நிதானமாக கையாளுங்க. யார் கூடயும் தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனித்து இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா தேவையில்லாத பேச்சு பேசுறதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் சின்னதாக சீரியஸாக எடுத்தால் கூட அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் துணை கூட முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முன்னாடி சொன்ன மாதிரி தேவையில்லாமல் பணத்தை இழந்துட்டு தேடாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே குளிர்ச்சியான உணவுகளையோ குளிர்ச்சியான பானங்களையோ வெளியில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த இவ்வளோ நாள் இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் விலகி மனசில் ஒரு நிம்மதி சந்தோஷம் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சாதகமான பலன்கள் இருக்குது. முன்னேற்றகரமான நாளாக தான் இன்றைக்கி உங்களோட நாள் அமையும். உங்களோட செய்யக்கூடிய செயல்கள் முயற்சிகளில் நல்ல ஒரு ஈஸியாக வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணமும் அவங்களால நல்ல ஒரு ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த கடன் கிடைக்கிறதுக்கும் ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் உண்டு. ஏற்றமிக்க நாளாக இந்த நாள் இருக்குது. சிம்ம ராசிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலியமா வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஈஸ் கஷ்டமான வேலை கூட ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ப்ரொஃபஷ்னல் ஒர்க் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச தொணக்கூட இன்னைக்கு மனசு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் அணுகுமுறை இருக்குது. நட்பாக ஜாலியாக ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புரிதல் நல்லாவே ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனநிறைவான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. நல்ல வாய்ப்புகள் இருக்குது. சம்பிக் சம்பாதிக்க வரும் பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதும், ஒரு சிலர் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டிங்கன்னா அதிக லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளை கொண்டு போக வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளில் நம்பிக்கையும் உறுதியும் தேவை. அதன் மூலிமா நாளை வந்து சரியான போக்கில் கொண்டு போகிறதும் நல்லது. திட்டமிட்டு உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். கூட பிறந்தவங்களை அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலனும், கவனமாக செயல்பட்டீங்கன்னா லாபகரமான நாளாக தான் இன்றைக்கி அமையும். சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கும், வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்சால் நாள் முழுக்க பொறுமையாக நிதானமாக நான் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு கிடையாது. உங்களோட அணுகுமுறையை மாற்றி அவங்க கூட கேஷுவலாக பேசி பழகி திட் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு ப்ரொஃபஷனலாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி கொஞ்சம் ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது. எதுக்கு காட்டுறீங்க ஏன்னு தெரியாது. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மென்டாலிட்டி துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கொள்ள முயற்சி செய்கிறது நல்லது. அதெல்லாம் ஈகோவெல்லாம் தவிர்த்துட்டு மனசு விட்டு பேசினீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு முடிவு காணக்கூடிய நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. நிதியோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இருக்காது. வரதும் வரவும் செலவும் ஒன்றா தான் இருக்கும். கையில் சேமிப்பு இருக்காது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் நாளை பொறுமையாக பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா ப்ரெஷ ப்ரெஷர் ஏறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு தெளிவான சிந்தனைகள், தெளிவான மனநிலை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் திடீர்னு சந்த சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் நாளை கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட முயற்சிகளில் வெற்றிக்கான கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்றைக்கி தேவைப்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கணுன்னா பதட்டம் இல்லாமல் நிதானமாக செய்கிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தியானம் இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் பதட்டத்தை குறைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா அனுகூலம் கிடைக்கும். இருந்தாலும் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சரிவாக மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட்டு கோவப்பட்டோ இல்லைன்னா வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்கிற செயல்கள் கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் கெடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசில் இருக்க குழப்பங்களை பிரச்சனைகளை தெளிவாக துணைக்கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கும். ஆனால் ஆன்மீக விஷயத்துக்காக செலவு செஞ்சிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு பணத்தை கவனமாக கையாளுங்க. அவசரப்பட்டீங்கன்னா தேவையில்லாத விரயமோ இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வெயில் காலம் வேறு. எண்ணெய் சம்பந்தமான ப சாப்பாடோ இல்லைன்னா வந்து கார வகைகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத டென்ஷனும் பதட்டமும் பண விஷயத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். இன்றைக்கி சில இழப்புக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை திருப்தியை அளிக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்களில் ரொம்பவே நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. பொ பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேங்கிற பேரில் ஆடம்பர செலவுகள் செய்கிறது சேமிப்பை குறைக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வேலை செய்கிற இடத்துல வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேர்ற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். என்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பண விஷயத்தில் கவனமாக சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் பணிகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சரியாக பிளான் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தாமதம் ஏற்படவும் பேர் கட்டுறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவன சிதறல்கள்னால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானமாக உங்களோட வேலைகளில் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் கொஞ்சம் அக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் மனசு விட்டு பேசுங்க. தெளிவான புரிதலை ஏற்படுத்துறது துணைக்கிட்ட நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திடீர்னு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பணத்தில் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டத்தினால கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் சு இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், ஆஃபீஸில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களை திருப்தியான நாளாக கொண்டு போகும், உதவும். பசங்க ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நேரத்துக்கு வெற்றிகரமாக முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கூட கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளால் நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஒரு லாபமும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்புக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சுபகாரியத்தில் முன்னேற்றம் தரும் நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நம்பிக்கையான வே வேலையில் பணிகளை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட புதுசாக எண்ணங்கள், அதாவது புதுமையான கருத்துங்கள் இல்லைன்னா புதுமையான எண்ணங்கள் மூலிமா நீங்கள் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான பலன் இன்னைக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் தொடர்பு, நல்ல பேச்சு, நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை, சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற குடும்ப சுப நிகழ்ச்சியை பற்றி ஆலோசனை செய்கிறதுக்கு உகந்த மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்மந்தமான விருப்பங்கள் இன்றைக்கி நிறைவேறிய நாளாக தான் இருக்கும். அதிக அளவில் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பெரிய அளவில் முதலீடு செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன வலிமை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெம்பும் புதிய பொலிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வலுவான திறமைகளை வளர்த்துக்கொள்ள இன்னைக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றியும் உங்களோட கடின உழைப்பும் கடின உறுதி மு முயற்சி காரியமாக வெற்றி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு புதிய முயற்சிகளால் சாதகமான பலன் கிடைக்கிறோம். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். பசங்களும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகளோட சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கடினமான வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாள். வேலை விஷயமா பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மூலியமாக சாதகமான பலன்கள் ஏற்படும். எல்லா ஒரே நேரத்தில் ரெண்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி பயணங்களால் பலனும் உண்டு, வேலைகளால் முன்னேற்றமும் இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட நேர்மையாக நடந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில சாதகமான பலன்கள், இனிமையான தருணங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. மகிழ்ச்சியாக இன்றைக்கி ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு இன்னைக்கு துணக்கூட பேசுறது அமைதியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய பண அளவு உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது கொஞ்சம் லாபம் தரும். அதனால் சிறிய முதலீடு சிறிய லாபம்னு பண்ணுங்க. பெருசாக எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற புத்துணர்ச்சியும் உறுதியும் தெளிவும் தெம்பும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. சிக்கனத்தோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. எதையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்கறது, பொழுதுபோக்கு வச்சு விஷயங்களை ப பங்கு கொண்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உற்றார் உறவினர்கள் அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் பொருளாதார பொருளாதார நிலையை பொறுமையாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக கொஞ்சம் சாதகமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்த அளவுக்கு புத்திசாலித்தனம் அவசியம் தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யும் போது சில சவால்களையும் போராட்டங்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு கிடையாது. அதில் பிரச்சனைகள் ஏற்படும். அவங்களால ஏற்படுற தொல்லைகளை திறமையாக சமாளிக்க பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். அந்த பிரச்சனையை சமாளிக்க நீங்கள் புதிய பிரச்சனையை கலப்பாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பேசும்போது வார்த்தைகளில் கவனம், அதே மாதிரி பதட்ட உணர்வை துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உறவில் பிரச்சனை ஏற்படாமல் கோபம் இல்லாமல் அனுசரிச்சும் விட்டு கொடுத்தும் போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் குடும்பத்தில் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கவலை தந்தாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டியது முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா விரயமாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக மனக்குழப்பம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். காலையிலேருந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. சிந்திச்சு பொறுமையாக நாளை நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. தெரியாதவங்க கிட்ட கொஞ்சம் பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்க கவனமாக வேலை செய்யணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. தேவையில்லாத பயணங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லது. பின்விளைவுகளை யோசித்து எந்த செயலையும் நிதானமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் வருத்தம் ஏற்படுற நிலை. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசு இன்னைக்கு உங்களுக்கு அமைதியாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசும் குழப்பமான மனநிலை, வேலைகளையும் கவனம் இல்லை. கவன சிதறல் காரணமாக தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். தவறுகள் ஏற்பட்டால் ஒரு ஒரே வேலையை ரெண்டு முறை செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை கவனமாக நிதானமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் பார்த்து செய்கிறது நல்லது. பேர் கெடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கோபமும் எரிச்சலும் தொண மேலே காட்டாதீங்க. உங்களோட மனநிலை, உங்களோட ஆஃபீஸ் சூழ்நிலைகளை வீட்டில் வந்துட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் மீ வீண் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் பொறுமையாக இருங்க. இல்லைன்னா அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. த பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு விட செலவுகளை விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. வருத்தப்படாதீங்க. செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. எந்த ஒரு தெளிவில்லாத மனநிலை. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி குறிப்பாக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸு இல்லைன்னா மற்ற சில வீடியோஸ்க்கு வர வாய்ப்புகள் இருக்குது. வெறும் நிறைய பேர் இந்த நாள் ராசி பலன் மட்டும்தான் பார்க்குறீங்க. மற்ற வீடியோஸ் போடுறதெல்லாம் பயனுள்ளதாக எனக்கு படாத மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை நீங்கள் எங்களோட எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால நாங்கள் சில விஷயங்களை உங்களுக்கு செய்யறதுக்கு முயற்சிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லா விதமான வீடியோஸையும் பார்க்கறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நிறைய விஷயங்கள் புதுசாக யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை எல்லாமே புதுவாக புதுசாக கொண்டு வரதும் ஒரு ஆப்பை ஏற்பாடு பண்ணி டெய்லியும் உங்கள் ஆப் மூலியமாகவே உங்களோட ராசி பலனை பார்க்கறதுக்கு ஒரு சில திட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.